வேத பயணத்தில் இன்று நான் பார்க்க போவது நித்திய மகிழ்ச்சி. ஏசாயா 35ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். நம்முடைய தேவன் நமக்கு கொடுக்கிற மகிழ்ச்சி அது நித்திய மகிழ்ச்சி. சில நேரங்கள் மட்டுமே கொடுக்கிற மகிழ்ச்சி அல்ல, நித்திய நித்திய காலமாய் நம்மை சந்தோஷப்படுத்துகிற மகிழ்ச்சி. வாசித்த வசனத்தில் நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும் என்று பார்த்தோம். யார் அந்த அவர்கள் என்றால் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள். ஆம், கர்த்தரால் மீட்கப்பட்ட ஒவ்வொருவருடைய தலையின் மேலும் நித்திய மகிழ்ச்சியை கர்த்தர் வைக்கிறார். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். நீங்கள்தான் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள். உங்கள் தலையின் மேல் கர்த்தர் நித்திய மகிழ்ச்சியை உண்டாக்குகிறார். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவீர்கள். சஞ்சலமும் தவிப்பும் உங்களை விட்டு ஓடிப்போம். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்ய போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.